கண்ணியமானவர்களே, துஆ கபூலாக்கப்பட இதைவிட ஒரு சிறந்த நாளை நீங்கள் பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட முஹர்ரம் மாதத்தினுடைய கடைசி வியாழக்கிழமையில் தான் நாம் இருக்கிறோம். இந்த வியாழக்கிழமையில் நாம் அனைவரும் செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான அமல் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இதுவரை யாருக்கும் கிடைக்காத, யாருக்கும் தெரியாத ஒரு அற்புதமான நாளினுடைய சிறப்பும் அந்த நாளில் நம்முடைய துஆ கபூல் ஆகுவதற்கு நாம் ஓத வேண்டிய திக்ரையும் தான் இந்த ஒரு காணொளியில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த ஒரு தினம் எப்படிப்பட்ட ஒரு தினம்னா, முஹர்ரம் மாதத்தினுடைய கடைசி வியாழன். இந்த வியாழன் கிடைப்பதற்கு நிறைய நபர்கள் தவம் கிடக்குறாங்க. ஏன்னு சொன்னால், இந்த வியாழக்கிழமையில நாம் கேட்கக்கூடிய துஆ ஒன்று கூட மறுக்கப்படாது. நம்ம என்ன கேட்டாலும் அதை அல்லாஹ் தாலா அதை திருப்பி அனுப்பாமல் நாம் கேட்டதை விட சிறந்ததை அல்லாஹ் தாலா நமக்கு தந்துடுவான். அப்படிப்பட்ட ஒரு தினம்தான். இந்த ஒரு தினத்தை நம்ம அடுத்த வருடம் அடைவோமா என்பது ஒரு மிகப்பெரிய சந்தேகத்திற்குரிய ஒரு விஷயம். ஏன்னு சொன்னால், நிறைய நபர்கள் நிறைய ஆசைகள் வச்சுருப்பாங்க, நிறைய தேவைகள் வச்சுருப்பாங்க. இதை அல்லாஹ் தாலா எப்போ நமக்கு நிறைவேற்றி தருவானோ, எப்போது நமக்கு இதை அல்லாஹ் தாலா நமக்கு கொடுப்பானோ எப்படின்னு சொன்னால், உதாரணத்திற்கு நீண்ட நாளாக திருமணமாகி குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருப்பாங்க. அந்த குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் தாலாட்ட இன்றைய தினம் நீங்கள் கேட்டு பாருங்கள். இந்த ஒரு திக்கிற இந்த வருடமே அல்லாஹ் தாலா உங்களுடைய வயிற்றில் குழந்தையை தரிக்கச் செய்து விடுவான். இன்னும் சிலர்கள் குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும், ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க, பிள்ளை ரொம்ப சேட்டை பண்ணும், பிள்ளைக்கு ஏதாவது ஒரு நோய் ஏற்பட்டிருக்கும், இப்படிலாம் இருக்குது அப்படின்னா இன்றைய தினத்தில் இந்த ஒரு அமலை செஞ்சுட்டு அந்த பிள்ளைகளுக்காக வேண்டி நீங்கள் துவா கேளுங்க. உங்களுடைய பிள்ளைகள் உடல் ஆரோக்கியத்தோடும் இன்னும் உடல் ஆஃபியத்தோடும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு நபரை ஆசைப்பட்டிருப்பீங்க, இந்த நபரை எப்படியாவது நாம் திருமணம் முடித்தால் இவரை தான் முடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அந்த நபரோடு திருமணம் நடக்க இன்றைய தினத்தில் இந்த ஒரு அமலை செஞ்சுட்டு அல்லாட்ட கேட்டு பாருங்க. இன்னும் சிலர் சொந்தமாக வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. சொந்தமாக வீடு இருக்காது உங்கள்கிட்ட, வாடகை வீட்டில் யாரோ ஒருவருக்கு நீங்கள் மாதம் மாதம் காசு கொடுத்துக்கிட்டு இருப்பீங்க வாடகை பணமாக. உங்களுக்கென்று ஒரு சொந்தமாக வீடு வேணும் அப்படின்னு இன்றைய தினத்தில் கேளுங்க. அடுத்த வருடம் இன்றைய தினம் வரும்போது நீங்கள் சொந்த வீட்டில் இருப்பீங்க. இப்படி உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன பெரிய பெரிய ஆசைகள் எது இருந்தாலும் இன்றைக்கு எல்லா வேலைகளையும் ஒதுக்கி வச்சுட்டு, எல்லா பிரச்சனைகளையுமே ஒதுக்கி வச்சுட்டு இன்றைய நாளில் ஒரு 5 நிமிஷம் உட்காந்து இந்த ஒரு அமலை செஞ்சுட்டு உங்களுடைய தேவைகளை அல்லாட்ட கேட்டு பாருங்க. இரவு நேரம் திருப்தியாக நீங்கள் படுப்பீங்க. ஏன்னா அல்லாஹ் தாலா கண்டிப்பாக இன்றைய தினத்தில் யார் கையை தூக்குறாங்களோ அவர்களினுடைய கையை அல்லாஹ் வெறுங்கையோடு அனுப்புவதற்கு வெட்கப்படக்கூடிய ஒரு நாள். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட நாளில் நம்ம என்ன ஒரு அமல் செய்யணும், என்ன திக்கரை ஓதணும் அப்படின்னு கேட்டால், இந்த ஒரு திக்ரை நல்ல உழு செஞ்சுட்டு நல்ல உடல் சுத்தத்தோடு உடை சுத்தத்தோடு ஒரு பெருநாளுக்கு அல்லது ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் எந்த அளவிற்கு ஒரு உடல் சுத்தத்தோடு உடை சுத்தத்தோடு போவீங்களோ அது போன்று நல்ல நல்ல ட்ரெஸ் போட்டுக்கோங்க, நல்லா குளிச்சுக்கோங்க. குளிச்சுட்டு இரண்டு ரகம் உங்கள் தேவைகளை நியத்து வச்சு தனியான ஒரு ரூமில், தனியான ஒரு அறையில் யாருடைய கூச்சலும் இல்லாமல் யாருடைய சத்தமும் கேட்காம நீங்கள் அல்லாஹ் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு ரூமில் நீங்கள் அல்லாட்ட உங்களுடைய தேவையை உங்களுடைய ஹாஜத்தை முழு நியத்தோடு அல்லாஹ் தருவான்ற நம்பிக்கையோடு நீங்கள் நியத்து வச்சுட்டு இரண்டு ரகாய தொழுதுங்க. ஹாஜத் நஃபில் தொழுதுங்க. தொழுது முடிச்சுட்டு நம்ம சொல்லக்கூடிய இந்த திக்கரை ஒரு 500 முறை உட்கார்ந்த இடத்துலேருந்து ஓதிக்கிட்டே இருங்க. அந்த ஓதிட்டு தான் நீங்கள் எந்திரிக்கணும். ஓதாமல் எந்திரிச்சு வேறு வேலைகள் பார்க்கக்கூடாது. ஒரே சிந்தனையோடு இந்த திக்ருகளை 500 முறை ஓதுங்க. அந்த திக்ரு என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹி யா பதிஉல் அஜாயிபி பில் கைரி யா பதிஉ சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீமி அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற இந்த ஒரு திக்ரை 500 முறை ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை அல்லாட்ட அழுது மன்றாடி கேளுங்க. ஆனால் படைத்த ரப்பு தான் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு தகுதியானவன். வேறு யாரிடமும் நீங்கள் போய் கேட்க தேவையில்லை. படைத்த ரப்புட்ட அழுது இன்றைய இரவு இந்த ஒரு அமலை செஞ்சுட்டு கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் செய்த அமல், நீங்கள் செய்த எஃபோர்ட், நீங்கள் போட்ட எஃபோர்ட் கண்டிப்பாக வீண் போகாது. அல்லாஹு தாலா உங்களுக்கு அப்படியே நிறைவேற்றி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இன்றைய தினத்தில் யாரெல்லாம் உங்கள்கிட்ட துவா செய்ய சொன்னாங்களோ அவர்களுக்காக வேண்டி துவா செய்யுங்க. இன்னும் யாரெல்லாம் ஆசைகள் தேவைகள் நிறைவேற்றவே படலை, துவா கபூலே ஆக மாட்டுது அப்படின்னு யாரெல்லாம் உங்கள்கிட்ட சொன்னாங்களோ அவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த அமலை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்க. நீங்களும் செய்யுங்க, அவர்களையும் செய்ய சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை தன்னுடைய தேவையை நாடி யாரெல்லாம் இன்றைக்கு செய்கிறாங்களோ அவர்களினுடைய தேவைகளை அவர்களினுடைய துவாக்களை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு காணொளி முடித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.